Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த நாளிலே கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 5ஆம் சங்கீதம் 3வது வசனம். கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேராக வந்து ஆயத்தமாக காத்திருப்பேன். தேவனுடைய பிள்ளைகளை, பக்தன் தாவீது சொல்லிக் கொண்டிருக்கிறார், கர்த்தாவே, அதிகாலையிலே உங்க சமூகத்துல வந்து நான் காத்திருக்கிறேன். இன்னைக்கு நீயும் நானும் தேவ சமூகத்துல வந்து நம்ம காத்திருக்கிறோமா? நம்ம காத்திருந்தால்தான் தேவனுடைய பிரசன்னத்தை நம்ம பெற்றுக்கொள்ள முடியும். இன்னைக்கு உலக வாழ்க்கையிலே நம்ம பிஸியாக ஓடிக்கொண்டிருக்கிறோம். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஒரு மனுஷன் உலகம் முழுவதும் ஆதாயம் படுத்தினாலும் தன் ஆத்துமா நஷ்டப்படுத்தினால் அவனுக்கு என்ன லாபம் என்று பைபிள் ரொம்ப அருமையான வார்த்தை பேசிக் கொண்டிருக்கிறது. அதிகாலையில் எழுந்த உடனே நம்ம பார்க்க வேண்டிய முதல் வேலை என்ன தெரியுமா? தேவனுடைய சமூகம். தேவன்கிட்ட நம்ம கேட்கணும், ஆண்டவரே, இந்த சமூக, ஆண்டவரே, இந்த உலகத்துல என்னை நடத்துங்க ஆண்டவரே. இன்னைக்கு எல்லாவற்றையும், குடும்பத்தை, என்னையும், நான் செய்யற வேலையும், நான் செய்யற ஊழியத்தையும் ஆண்டவரே, இன்னைக்கு ஒரு நாளனா யாருக்குன்னா ஒருத்தர் சுவிசேஷத்தை சொல்ல வேண்டும் ஆண்டவரே, அது எல்லாவற்றையும் நீங்கள் உதவி செய்யுங்க என்று அந்த ஜெபம் பண்ணி பாருங்க. தேவன் உங்களை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். நம்ம அதிகாலையில் எழுந்த உடனே தேவன்கிட்ட முதல் கேட்க வேண்டிய வேலை என்ன தெரியுமா? நல்ல யோசனை கேட்க வேண்டும், ஞானத்தை கேட்க வேண்டும். அன்னைக்கு எல்லாவற்றையும் தேவன் சமாதானத்தோடு நம்மளை நடத்துவார். அதெல்லாம் விட்டு அதிகாலையில் எழுந்த உடனே நம்ம பார்க்கிற முதல் வேலை என்ன தெரியுமா? போனை பார்த்து கொண்டிருக்கிறோம். தேவனுடைய பிள்ளைகளே, அப்படியாப்பட்ட வாழ்க்கை நம்ம வாழ்ந்து கொண்டிருந்தால், இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவனுடைய பிள்ளைகளை, நம்ம மனம் திரும்பி தேவன் பக்கம் நம்ம திரும்புகிற பிள்ளைகளாக இருக்கலாம். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த நாட்களிலே எங்க பார்த்தாலும் மரணம், ஆக்சிடென்ட், எங்கெங்கோ என்னென்னவோ ஆகிக்கொண்டு இருக்கிறது. இன்னைக்கு ஜீவனோடு இருக்கிறது கர்த்தருடைய கிருபை என்று முதலாவது விசுவாசிங்க. இனிமேலே இந்த வார்த்தைக்கு நம்ம அர்ப்பணிக்கலாம். நம்ம வாழ்க்கையை அர்ப்பணித்து இனிமேல் ஆண்டவரே, அதிகாலையிலே உங்க சமூகத்தை நான் தேடுவேன் என்று நம்ம ஒப்பு கொடுக்கும் போது கர்த்தர் நம்மளை பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுவார். கர்த்தர் இந்த வார்த்தை மூலியமா உங்களோடு பேசினார் என்று நான் விசுவாசிக்கிறேன். கர்த்தர் தாமே உன்னை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென்.